இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் 18ஆம் நாள், திருப்பாவை 18ஆம் பாசுரம். உந்து மத களிற்றான் ஓடாத தோல் வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் பொயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழி எழுப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்போவாய். இதன் பொருள் என்னவென்றால், ஓரிடத்தில் நிற்காத மதம் பிடித்த யானையை உடையவன், பகைவர்களை கண்டு ஓடாத தோள் வலிமை உடையவன் நந்தகோபன். அப்படிப்பட்ட நந்தகோபனின் மருமகளாகிய நற்பிணையே, மனம் கமழும் கூந்தலை உடையவளே, கதவை திறப்பாயாக. பொழுது புலர்ந்ததற்கு அடையாளமாக கோழிகள் கூவும் சத்தமெங்கும் கேட்கின்றன. குறுக்கத்தில் பந்தலின் மேல் குயிலினங்கள் பலமுறை விடாமல் கூவுகின்றன. பந்தாடுகின்ற விரலை உடையவளே, உனது கணவனாகிய கண்ணனின் பெயரை நாங்கள் பாடுகிறோம். நீ உனது செந்தாமரை மலர் போன்ற வளையல்கள் ஒலிக்கும் கைகளால் மகிழ்ச்சியுடன் கதவை திறப்பாயாக என்பது இதன் பொருள். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளாசி கிட்டட்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.